தனிமையும் அமைதியும் அமிர்தம் போன்றது. இவை அதிகமானால் மனிதனை கொன்றுவிடும். நினைவுகள் எப்பொழுதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்கள் நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்த நாட்களை நினைத்து அழ வைக்கும். உலகில் நிலை என்று ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்வின் பாடத்தை கற்றுத்தருபவையே. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. உன்னை எதிர்க்க எவரும் இல்லை எனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரே வை, துரோகியை தூரவை. இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதே இறை தொண்டை விட இன்றியமையாததாகும். வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு, அன்பு மட்டும்தான். உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அழகோ அறிவோ அன்போ புகழோ திறமையோ அல்ல, நேர்மை. என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்து கொண்டே இருப்பதை விட முண்டிப்பார். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும். நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். வாழ்வில் எவரையும் சார்ந்து வாழாதீர்கள். நிழல் கூட ஒளி உள்ளவரைதான் துணை வரும். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்பொழுதும் சிதைக்கக்கூடும். மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் நீங்கள் உங்கள் நிலை மாறாமல் இருந்தாலே போதும். அதுவே உங்களை வாழ்வில் நிலை நிறுத்தும். நம்மை நேசிக்க எவரும் இவ்வுலகில் இல்லை என வருந்துவதற்கு முன்பு ஒன்றை மறவாதே. நாம் பிறப்பதற்கு முன்பே நம்மை நேசிக்கத் தொடங்கியவர் தாயாவார். நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. இரும்பில் இருக்கும் இந்த ஈரம் கூட சிலர் இதயத்தில் இருப்பதில்லை. எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை, நிம்மதியாக இருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது சில துரோகங்களும் ஏமாற்றங்களும்.